ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையலில் எனக்கு குரு அப்படின்னா அது என்னோடய மாமியார் தாங்க. ஆமாங்க, சமையல் வந்து அம்மா வீட்டில் சைவ சமையல் மட்டுமே பார்த்து வளர்ந்தவ. அசைவங்கிறது வருஷத்துக்கு 2 தடவை தான், தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் வாரத்தில் 4 நாளும் அசைவமும் மீதி இருக்கிற 3 நாள் மட்டும்தான் சைவங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை. அதனால் அந்த அசைவ சமையலை கற்றுக் கொடுத்தது யாருன்னு கேட்டால் மாமியார் தான். மாமியாருக்கும் எனக்கும் முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது பாதி நேரம் அந்த முரண்பாடுகள் மௌனத்தை மட்டுமே கொண்டு சேர்க்கும். எப்போவுமே வாக்குவாதங்கிறது இருக்காது. இந்த மசாலா மோர் அப்படித்தான் மாமியார்கிட்ட கற்றுக்கிட்டது தான். சிம்பிள் தான், ஆனால் ரொம்பவே பெனிஃபிட்டானது. நல்லா கொஞ்சமாக ஒரு 2-3 கீற்று மல்லி இலையை கையிலையே 2-3 கிள்ளி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4 மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை பாதி அளவு குச்சி, 3/4 டம்ளர் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர், இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த டம்ளரில் தண்ணியும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கோங்க. பெரும்பாலும் கோயம்புத்தூரில் குளிர்காலம்தான், குளிர் காற்று அடிச்சுட்டே தான் இருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா உடம்பு மட்டும்தான் அந்த கூலிங்காக இருக்குமே தவிர வயிறெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வித எரிச்சல் தன்மை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு அந்த வயசாகிறப்போ மாத்திரை மருந்து எடுத்துக்கிறதுனால வரக்கூடிய வயிறு எரிச்சல், அப்புறம் நேரத்துக்கு சாப்பிடாம வரக்கூடிய அல்சர்னால் வரக்கூடிய அந்த வயிறு எரிச்சல் எல்லாம் இந்த மோர் வந்து ரெடி பண்ணிடும். இதில் நீங்கள் மல்லி இலைக்கு பதிலாக புதினா கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருந்த எல்லாத்தையும் நல்லா ஒரு பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு ஜக்கில் வடித்து ஐஸ் போடாமல் சும்மா அப்படியே குடிச்சு பாருங்கள். தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் அந்த மோர் வந்து அப்படியே லிக்விடாக இறங்குறது அப்படியே அமிர்தமாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே கற்றுக்க வேண்டியது நல்லதாக மட்டும்தான். வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை மட்டும் மற்றவங்ககிட்ட கற்றுக்கிட்டோம்னா அன்றைய நாள் நல்லதாக இருக்கும்.